யாவத்தங்கடா நச மாவா உங்கு அக்கி டைம் ஆய் நமக்கு ஆட் ஊரு நஷ்டம் அவ நம் குழா அப்பந்தா அப்பங்க கேள்வி பேரே ஒர்க்குன்தான் பகிங்கன கேள்வித்து யாவத்தங்க எவ்வளோ நஷ் ஆடுவா நன்கு டைம் அங்கேனா அய்யோ ஓட் மாடுவா குத்துவ எல்லோ ஆ நான் மாறிக்கத்தினால கிலோ இது அவ அப்பா குந்திரே அம்மா அம்மா நாளுக்கழை அந்த நாளு கழிச்சு தடம்மா தட நாளில் அப்பா அம்ம ஹத்து நிமிஷ இது மாத்தினி அவளிக்கி அது அந்த ஆமே மாவீட்னி சந்தே ஆ அது மாதிரி இத்தாழ அது ஏகத்த நீங்கள் சொல்லு மாவ நான் டம்மே தோக்கேனா அதுக்கு மாடு ஆனா ஏன்னோ நான் இறங்கிலப்பா நான் ஓகேனப்பா உருவிக் ஓகே நந்த நான் புதுவார் கும்ப்ய்யை கும் தும்புக்கா எடுவது சார் ரூபாய் தம்பப்பா நோக்கிப்பா டைம் ஐத்த நன் மக நே பூனப்பா அவனுக்கு பூன நன் கண்ட ஓகேப்பாப்பாப்பாப்பாப்பாப்பா ஓகேப்பா நான் உதிர்ப்பா நான் நான் ஓகே மற்ற இன்னொன்னு வந்து பட்டேக்கி பேடப்பா கை முய்த்தினப்பா இவ்வளோ பேட பேட்ப்பா நான் ஃபுல்லா திராஸ் ஆகும் நான் நந்தப்பா மதக்கு நம்ம கை கால பால் சாத்தவன் அங்கே நோட் பண்ணினப்பா நான் படப்பாப்பா நின்று பந்தேன் மற்ற நின் நின் ஒட்டி மூரன் இதே நிதி இதேப்பாப்பாப்பா இவ்வளோ ஓகேண்ணா நான் பாட் டம் ஐத்தானே அது ஓகே மது கல்ஸ் சார் நம்ம பாழ கலா ஆப்பா மத்த இன்னும் பார்த்தேனா ஏ னி வே துடம்மா இல்ல வந்து இவ்வளோ தின ஏன்னா நம்ம தங்கி நோட் பிடிந்து எங்க நான் ஏன் ஒட்டினோங்க அங்கோடன நின்று இல்லை தர இல்லை நான் இதாக திராது இவங்க தின இரோ யா தடப்போடல அது மாத்தினா தடப்ப மாட்டாடி நான் நான் மாடாடல நான் கொடு மாடன இவன் இல்லை ஏன் மேடக்கு சங்க அவன் தும் தான் யாரு கேட்கு அவன் தும்தி அவன் தும் நீங்கள் தோடப்பாக்கு ஃபோன்ஸ் கூட நான் மாத்தாத்தினா நம்பர் கூட எல்லாம் மாத்தாட் தீனி ஏ இவன் தினருவே நீ ஏன் வேறு பிரி ஊருக்கு இறக்கங்க நீங்கள் ஏன்னா வயசு இல்லைங்க வரி மணி மணி வந்து அதனால மணி கடை ஹாஃபோன்ஸ் கூட மாற்றாத்தினுல்ல ஈ ஹோதுவா இவத்தின இரோல்ல ஏன் நின்று இவ்வாகி ஊருகா இவ மய ஏ இவத்தினா நான் வீத்த இவ இவத்தின இறக்கி ஆரம்பித்த டைம் பாஸ்தா நான் சங்கிங்க கல்சி முஸம்பு பார்த்தீங்கனி அவனு அவனு கல்ஸ் ஓகே ஏன் செங்குந்தங்க அவரு தும் தான் இவத்தினால ஏனாக நான் இது முன்ஜினாக ஒரு நான் வகியின் ஏ நீ டேங்க நோ இவாகும் பார்த்திங்க ஊருகே ஏன் வா இரே இறோ இவங்க இர ஏழு அன்னக்கு போக மாதிரி நான் நமக்கு சொல்ல மாட்டி ஏன் இவங்க ரூபா இல்லை நின் ஹே ஹவுதா இவத்தின இரலா நீங்கள் ஏன் மாற்றி அவங்க ஹோ ஹோடு அது நின்று வண்டி மத்த நான் நான் மதத்து அது நீங்கள் எவ்வளோ தின நாலு தின இறையே விருந்து எழுத்தினது இவ்வளோ தினம் நாலு கிண்டி நச மாதிரி நாசமான்கு ஊட்ட மாதிரி நூறு பிஸ்ல நூறு பிஸில் வாழை நாலு கிண்டை கடிசிங்க நான் நாலு கிண்ட ஏ பேடவ ஓகே நான் டைம் நக நான் டம் நான் நடுக்க டம் இருக்கா பேடாஸ் எல்லா பஸ்ஸில் சலுனாக சீட் சிகா இல்லை மத்திய கொண்டு ஓகே அக்கி பேட அண்ணா ஓகேனே பேடப்பா ஆ நான் வோக்கினி மத்த இன்னொரு நோட் தோ இன்னும் வர்த்தினி இன்னொரு பெட்டக்கிட்டு இல்லை இடத்தினா ஏ பசுக்கு ஏன்னா பர்த்தினா இன்னொரு மத்தவரு சீட்டாக்கார் பைத்தார் மத்தவரு ஆட் பூணு ஆச்சி பேடப்பா ஆய் தோ இன்னும் நஷ்ந்தோ நான் நஷ்டினி ஏதோ ஐயோங்க இல்லை இவ்வளோ நீட வேடந்தி முஞ்சே நான் நகிந்தா நசுகில நஷ்டமா சாக்கு இவத்தினி இவ்வளோ இவத்தினா இற மண்ட் இத்தினி மண்டன் திண்டு முறையில் எம் இவத்தினாடின அக்கான் அக்கனோ ஆ இவ்வளோ தின இரநீங்க நம்ம தும்புதான் அர்த்தமாக்கோ மத்த இன்னும் ஏட நம்ம கலசா இன்னும் துன்பது அது வர்த்தி தகு ஏன் யாங்க இது மாதிரி நான் பரங்கில் நான் ஊருக்கு நான் தங்கியூரு பரங்க நினைக்கன மத்த நின் கறி நோட் நோட மற்ற கார்கிரம் எத்தவர்த்தி மற்ற பர்னி நீங்கள் பேட நன்னும் சசியெல்லாம் கே நனும் நம்ம பரிசு கம்பீர் ஐத்தி அன்னவர் மத்த அண்ணது மற்ற பைத்தார் அதுக்கு பேட ஏன்னா நீ இஷ்டு நீங்கள் மாவோல்ல ஹங்க நீ ஏன்னி இருக்கவா நினைக்க மத்த அவ நம்னிங்கன்னு தூர்த்தாள் நான் இன்னும் நோட் கனியாக நோட்பா மழை அட் கான் நீங்கள் பரப்பி டேரெக்ட் ஆக நம்ம நாளிக்கெல்லாம் வரகண்ண ஏன்னா மாங்க ஆரம்மில நோடத்தி கண்ணியில் நோட் மட்டுவீங்க நான் நான் நசுக்கி ஓகே தான் அந்த இஷ்ட அந்த நமக்கு ஏன் இந்த மாதிரி நோய் யா அவ்வளவு துந்திர சங்க ஹிங்க ஏன் ஆகி கடை சந்தி வயசு ஆகி சும்ப நீக்கா இவத்தினே அக்கா அவருடைய டேம் ஆக பாடா பேட நான் சேஷ் மாதிரி குந்திரே இவத்தினே டைம் பஸ் மேம் நம்ம ஹோக அவருக்கு பூனாச்சு குடியிருந்தால் மாதாத்தானவ பூனோஸ் குடிலி அவன் நம்பரு அவங்க நம்ம ராஜூ நீங்கள் நீங்கள் நம்பர் எல்லா நியாச்சு பூஜ் நம்ம பூன பூனோச்சி அவங்க பேடவ நீங்கள் கலசினி மத்த இன்னொம்புன் தோணோ ஏ அந்த ஏன்த்தில் இவ்வளோ இவ்வளோ நாங்கள் ஓகேதெல்லாம் பேட இன்னொன்னு இன்னும் வர்த்தி நான் கிலோ பாதுகா கேோ நினைக்க அர்த்த மக்கடா இன்னும் பார்த்தேன் ஆப்பா ஏ பே சு சும்பரிண்ணா நான் எல்லா பூனாஸ் நீங்க நோய் சுட்டம் நான் இல்லை எல்லா பூனே பூனா சேதுல நம்ம தமிழ் பூனா சேன்த்து சங்க தூ தும்பாக இருங்க நீங்க தும்பி அஷ்வொன் தார் சங்க அவரு ஹே நீ பாழா விடப்பா இவா இது டைம் பாஸ் மாதிரி மட்டும் மண்டன் தந்து நீங்க நீங்க சிக்கன் சாய் இது திசை தின நோடில் கல்சாங்க அவங்க மட்டன் ಟೈಮ್ நான் நான் நீங்க நன்கு டைம் நான் ம் இத்தா இர்த்தா நீ பூனச்சேழம்பி அவங்க இல்ல அண்ணு கேத்தான இல்லை மது பூன சேலா இர்த்தாப்பா மட்டை தம்பா ஊட்டா மாட்லா அப்பா அர்த்தம் பூனா சேனிணி டாடப்பா அர்த்தமாக்கூடா நம்ம சமசேத்தி மத்தன பைத்தார் அவரு இன்னும் அர்த்த ஓடப்பா மத்தக்கோட் ஏ இா நீ பூனா சேனி பூனச்சேழியப்பா நீ பூனாச்சி இர்த்தா நீ பூனாச்சழி இத்தா பூனச்செழி ம் ஹலோ ஹலோ ம் ரீங்க ஹலோ தடப்பா நான் தா ಹಾಂ ಹೇಳಪ್ಪ ಏನಾಯ್ತು ಆರಾಮದಿರಾ ಎಲ್ಲರೂ ಅವ ಅವಾಗ ಆರಾಮಾಗಿತ್ತಪ್ಪ ಹಾಂ ನೋಡಪ್ಪ ಆರಾಮಾಗಿತ್ತು ಸ್ವಲ್ಪ ಅದಕ್ಕೆ ಸ್ವಲ್ಪ ಆರಾಮಿಲ್ಲ ನಾವು ಅವಾಗ್ದು ಆಗಿ ಕರ್ಕೊಂಡುಂಟಿವಿ ಅದಕ್ಕೆ ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡವ್ನು ನಾಲ್ಕು ಕಳಿಸ್ತೀನಿ ದೊಡ್ಡಪ್ಪ ಹಾಂ ಸಂಘಿನಾಗಿದ್ದು ಐದು ನಾಳೆ ಐದು ತುಂಬಿಕೋರಿ ನಾಳೆ ಮುಂಜಾನೆ ದಿನ ಸ್ವಲ್ಪ ಕಳ್ಸಿನಿ ಹಾಂ ದೊಡ್ಡಪ್ಪ ಬ್ಯಾಡಪ್ಪ ನಮ್ಮೂನು ಸ್ವಲ್ಪ ಕೆಲಸದವ ನಾನು ಸಂಗೀಂ ಐತಿ ಕೆಲಸ ಐತಿ ಬಿಡಪ್ಪ ಇವತ್ತೆ ಮತ್ತೆ ಇವತ್ತಿನ ಇವತ್ತಿನ ಇವ್ರದ್ದು ದಿನ ಮತ್ತೆ ಮತ್ತು ಇನ್ನೊಂದು ಬರ್ತೇವೆ ನಿಂದಲಾಗ್ ಏನಾಯ್ತು ಮತ್ತೆ ಬರ್ತೇವೆ ಯಾಕೆ ದಿನ ಕಳಿಸ್ಕೊಂತೀವಿ ಕಳ್ಸಪ್ಪ ಇವತ್ತಿನ ದಿನ ಬೇಡ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಕಳ್ಸ್ತೀ ಅಂತ ಇನ್ನೊಮ್ಮೆ ಕಳಿಸ್ಬಿಡಪ್ಪ பேட் தோடப்போது தாங்குகிறோம் உண்டா அவங்க அதுக்கு நான் முதல் கழிச்சு தோனிங்க நான் முதலில் கசனப்பா தோடப்பா அண்ணன் சொல் பேர் விடப்பா நான் கல்சனா ஆ நான் கழிச்சே அப்பா அங்கார லவ் கழிசி விடப்ப நம்ம சொல் கல்சதாவது மனைகெல்லாம் ஆரம் இல்லை ஆ எல்லாம் ஆரம்ப இருப்பா எல்லோரும் ஆரம் ஆ மனி எல்லாம் ஆரம் அறப்பா நாம் லூ கழ்சினா அங்கே ம் ஆய்ப்பாப்பா லூ கழுசு அங்கே ம்லாப்பா ஆ லோ கல்சப்பா ஆயிட் இடதப்பா అందే నోడి అందే నోడ ఇది నేర రామ్ జోగి మన సులు నోడు రామ్ నాలుగు అంత ఇది అయ్యో నేను ఏదైతే నోడు ఏన్ బాబ్యాడే నేను కల్సి నీ రామ్ జాయి చాబణ్ చా ఇవ్ ஆளிராக்ல அவன் ஓகே அந்த ஏன் அவசரம் ஆட் வேளுராகி ஒகிந்த ஏன் அவ்வளோ ஐத்தேத்தி பரீ மணி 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 பலதாடு உணினார் ஏன் ப்ரிதாக ஏன் திண்டு உண்டு உண்டு மஜா மாதிரி ஏன் இது அது ரத்திரை அது நான் இத்தேவனும் கத்திள்ள ஏன் இப்போ அதே நான் முன்னாள் மக்கள் ஹேர்த்தோம் கோத்தில யாக்கே அவரை பாழை அந்த உண்டினர் ஏன் அங்கே எல்லாரும் அந்த ஏன் அங்கே மணி சமையத்தல்ல மணி சமைய் நடுக்கோ அவ்வளோ திராங்கல நான் கண்டிக்கு அதுவும் அந்த தீரங்கல அது மக ஒவ்வொன்னு ஓதாட்க்கு அதுக்கு நானும் சொல்வாங்க நின்று அவங்க எந்த மாடா நான் அஸ்டே மத்தேனில் ம் இல்லைவா நாளுகிட்டு நாளிந்தா ஏங்க தங்கி வட நாசை தோம்பர்த்தி லு தவ நானும் ஓவ கல்கத்தி அங்கே தங்கி லகு மா ஓகே நானு ம் தராத்துக்கோ நீ குந்திரு குந்திரத்தர் தூவ ஆய்த்து நீங்கள் மடந்திருக்கின்ற நான் சொல் பேங்கிங் கல்ஸ் ஐத்தி பேங்கிங் கிலோ முகஸ் வர்த்தி அப்ப ஆய் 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 நீடா நீடா நோயே நக நான் கலசி நீங்கள் மாடு நன்க ஏனப்பட் இன்னொரு முருகே பரலாங்க மாதீன் நோடி நீ ஏனி இவத்தொங்க ஏன் மாடா்த்தேவோ நீ அனவ் தோட நீவத்தினி எல்லாம் மாத்தி தீன ஒர்க்குன் தோ வரே மணி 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 பரதாடி நீ ஏன் மனியாக அவரு மாதிரி இவத்தின ஏன்னா இவன் இவத்தொன்னோ ஏன் மாடா்த்தி நினைக்கி ஒகிந்த அவங்க நசுகில் ஓகேத்தின இல்லை ஏ தடவ ஆரம் நான் அந்த நீங்க ஹோகிரி ஏன் கலச மாறி ஓகேந்த குந்திரி குந்திரி நீ கொஞ்சம் குந்தாக்கா நீ யோ குந்திரோ நான் அவங்க ஓகே நீ ஏன் வர வர வேலை பழைய ஆம்தா ஓகேந்தே மட்டிங்க நித்திங்க வந்து அங்கே கழுசோனி அய்வாவோ ஏன்படப்பா நான் என்ன வேறே வேறேக்கே நான் நம்ம கேள்வோக இரலவ பாய் தினம் பாக்ஸ் பர்த்தி நம்ம ஊருக்கு ஒவ்வொரு நீ பாகிசுக்கு பந்தி ஏன்னா ஏன்னா அங்கே கல்சா பர்த்தை ஈ நீரோம் விடுத்தியா நீவா ம் ஏனப்பா அங்கே ம் அஷ் தோம்பரலே தம்பரிலொடவா அண்ணா அவ அப்பா நஷ்டம் தம்பித்தி நே தகவ நீ இத்தினவ இன்னும் நாலு தின ஐயோ இது நாலு தான் இது விட பாப்பா கால் ஓகே உங்க அவங்க கலசாக ஒன்று நாளென்னா கருக்கோக்கி எல்லாம் கொடுத்து தயோம் சொல்வா நான் நான்கு தான் இது விட நான்கு ஜன இதை கலச நோட்கோ ஒன்னு கண்டன பர்தான் வந்து முன்ன ஏனி ஆ மத்த அவங்க நீ ஆசை யாரெல்லாம் ஆசிரங்கில் நீசு ஆகா ஐயோ ஹூ ஒன்று எண்ட்ஜினி அவங்க மற்ற கலசா மக்கள் பர்ச்சி அந்த கல்ஸ் தான் ட்ரெய்வர்த் பர்த்திங்க நான் எண்னா இதுக்கே நாளே அய்யோ நீங்கள் நாலு கண்டே ம் இஷ் நான் அதா நீங்கள் பாடே கேள்வி ஓகே அந்த இன்னோட துட்ப பூனாச்சு நான் அம்மல்பா தந்திர்தான் நான் அமலாக வான் ஏன் ஹோகி அந்த ஈரே நீர் ஓகே அண்ணா அண்ணா அதுணா அப்படப்பாள் ஏ நீருக்கே நான் சொல்ல நான்